ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு குட் நியூஸ் கொண்டு வந்திருக்கேன். என்ன விஷயம்ட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். தீபாவளி பண்டிகைக்காக இருபதாயிரம் பார்த்தீங்கன்னா பண்டிகை முன்பணம் விஷயமா தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. போக்குவரத்து துறையில் பணியாற்றக்கூடிய எம்ப்ளாயீஸ்க்கு பண்டிகை கால முன்பணமாக இருபதாயிரம் வழங்கப்படும்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. கடந்த காலங்களில் வந்து இது பத்தாயிரம் அளவாக இருந்துச்சு. பண்டிகை முன்பணம் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷம் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இதை வந்து இரட்டிப்பாக்கி இருபதாயிரமாக உயர்த்தி வழங்கினாங்க. இப்போது இதுக்காக நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. முன்பணமாக பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் கொடுக்க போகிறாங்க தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு. போக்குவரத்துறை தவிர பிற அரசு துறைக்கும் பார்த்தீங்கன்னா இவ்விதமான நிதி வந்து ஒதுக்கீடு செய்ய போகிறாங்களாம். அதுக்கப்புறம் டிஆர்எஸ் அலவன்ஸ்க்கான அப்டேட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் டிஆர்எஸ் அலவன்ஸ்க்கு வந்து ஒப்புதல் கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் சேலரியில் பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுது. இதே தமிழ்நாடு அரசும் பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்ட் டிஆர்எஸ் அலவன்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்களாம். இதுக்கான அப்டேட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் வெளியாகும் சொல்கிறாங்க. அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கான அப்டேட் வெளியாகும். தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் பென்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சேலரியில் current D R S allowance plus arrear D R S allowance சேர்ந்து வழங்கப்படும் சொல்கிறாங்க. இதுக்கான அஃபிஷியல் அப்டேட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வெளியாகும் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த விஷயம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பென்ஷனருக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளிவந்திருக்கு. டிஆர்எஸ் அலவன்ஸ் ஹைக்குக்கு அப்புறமா நம்ம மத்திய அரசு பார்த்தீங்கன்னா சுகாதார திட்டத்தில் ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அக்டோபர் மூணாம் தேதி அன்னைக்கு அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய கட்டண பட்டியலை வந்து வெளியிட்டிருக்கு. இந்த மாற்றங்கள் எல்லாமே அக்டோபர் பதிமூணாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் சொல்லியிருக்காங்க. இது வந்து கடந்த பதினஞ்சு ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தம்னு சொல்கிறாங்க சீர்திருத்தம் சொல்கிறாங்க. பழைய கட்டணங்கள் காரணமாக அந்த C G H S, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹெல்த் ஸ்கீமில் இணைக்கப்பட்ட மருத்துவமனைகள்லாம் ரொக்கமில்லா சிகிச்சை வழங்க மறுத்திருக்காங்களாம். அதனால் எம்ப்ளாயீஸும் பென்ஷனரும் அவங்க சொந்த பணத்தில் சிகிச்சை பெற வேண்டிய நிலை தான் ஏற்பட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பணத்தை வந்து திரும்ப பெறுவதற்காக மாத கணக்கில் வெயிட் பண்ண வேண்டிய நிலை தான் இருந்துச்சு. மருத்துவமனை சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண கட்டணங்கள் எல்லாமே எக்ஸ்பைரி ஆயாச்சு, காலாவதி ஆயாச்சு, இதை வந்து எடுத்துக்க முடியாது. மேலும் வந்து உரிய நேரத்தில் வந்து பணம் பெறவில்லை என்பதனால ரொக்கமில்லா சேவையை வந்து நிறைய மருத்துவமனை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இது விஷயமா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ தான் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு அரசு ஊழியர் சங்கம் வந்து அரசாங்கத்துக்கு மனு கொடுத்தாங்க. இந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்க சொல்லி கோரிக்கை வைத்தாங்க. அரசாங்கம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சுமார் ரெண்டாயிரம் மருத்துவ சிகிச்சைகளுக்கெல்லாம் புதிய கட்டணம் நிர்ணயித்திருக்காங்க. இந்த கட்டணங்கள் பார்த்தீங்கன்னா நகர வாரியாக மாறுபடும். Tier one, tier two, tier த்ரீன்ட்டு மருத்துவமனை தரம் அடிப்படையில் இது இருக்கும் சொல்கிறாங்க. டயர் டூ நகரங்களில் உள்ள மருத்துவமனைகளுக்கான கட்டணங்கள் பார்த்தீங்கன்னா அடிப்படை விகிதத்தை விட பத்தொம்போது பர்சன்டேஜ் வந்து குறைவாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
டயர் த்ரீ நகரங்களில் இது வந்து இருபது பர்சன்டேஜ் வந்து குறைவாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ஏபிஹெச் அங்கீகாரம் பெற்ற மருத்துவமனைகள்லாம் அடிப்படை விகிதத்தில் சேவைகள் வழங்கும் சொல்லியிருக்காங்க. என்ஏபிஹெச் அங்கீகாரம் இல்லாத மருத்துவமனைகள்லாம் பதினஞ்சு பர்சன்டேஜ் குறைவான கட்டணங்களை பெறும் சொல்லியிருக்காங்க. இரநூறு படுக்கைகளுக்கு மேலே இருக்க சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைகளுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா கூடுதல் கட்டணங்கள் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ எம்ப்ளாயீஸ்க்கு என்னென்ன நன்மை கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் ஈஸியாக பார்த்தீங்கன்னா கேஷில் சிகிச்சை எளிதாக கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. முன்பணம் செலுத்தக்கூடிய அவசியம் குறைவாக இருக்கும். பணத்தை வந்து திரும்ப பெறுறதுல உள்ள தாமதம் வந்து நீங்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ மருத்துவமனையும் பார்த்தீங்கன்னா இப்போ சேவையில் தயக்கம் காட்ட மாட்டாங்க. கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் கொண்டு சிகிச்சையை வந்து மேற்கொள்வாங்க. இந்த மாற்றங்களால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் பென்ஷனுக்கும் நிம்மதியாக சிகிச்சை பெற முடியும். இது வந்து மத்திய அரசுடைய ஒரு மிகப்பெரிய சுகாதார சீர்திருத்தம்னு சொல்கிறாங்க. இந்த பதிவு மூலமாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் பென்ஷனுக்கும் நான் கொடுத்த தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.